அவசரம் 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 எல்லாம் இங்கே அவசரம். அவசரம் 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 எல்லாம் இங்கே அவசரம். அதிசயம் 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 ஆபத்தான அதிசயம். அதிசயம் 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 ஆபத்தான அதிசயம். அவசரம் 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 எல்லாம் இங்கே அவசரம். சிக்கன் குஞ்சை இருபது நாளில் கறிக்கொடியாக்கிட அவசரம். சின்ன மாம்பிஞ்சை கனியாக்கி காசை பார்த்திட அவசரம். சிக்கன் குஞ்சை இருபது நாளில் கறிக்கொடியாக்கிட அவசரம். சின்ன மாம்பிஞ்சை கனியாக்கி காசை பார்த்திட அவசரம். வேலையில்லே வேலையில்லே வேகமாய் சென்று வீணாய் சுற்றிட அவசரம். வேலையில்லே வேகமாய் சென்று வீணாய் சுற்றிட அவசரம். அவசரம் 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 எல்லாம் இங்கே அவசரம். அவசரம் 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 எல்லாம் இங்கே அவசரம். சின்னஞ்சிறுமி வயசுக்கு வந்தால் ஊருக்கு தெரிவிக்க அவசரம். சட்டுன்னு புட்டுன்னு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணிட அவசரம். சின்னஞ்சிறுமி வயசுக்கு வந்தால் ஊருக்கு தெரிவிக்க அவசரம். சட்டுன்னு புட்டுன்னு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணிட அவசரம். படிப்பை நிறுத்தி படிப்பை நிறுத்தி பேரப்பிள்ளையை பார்க்கத்தானே அவசரம். படிப்பை நிறுத்தி பேரப்பிள்ளையை பார்க்கத்தானே அவசரம். அவசரம் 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 எல்லாம் இங்கே அவசரம். அவசரம் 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 எல்லாம் இங்கே அவசரம். இளங்கன்றுக்கு பால் விடாமல் எல்லாம் கிறந்திட அவசரம். ஏமாந்தோர்க்கு கடனை கொடுத்து எல்லாம் ஏய்த்திட அவசரம். இளங்கன்றுக்கு பால் விடாமல் எல்லாம் கிறந்திட அவசரம். ஏமாந்தோர்க்கு கடனை கொடுத்து எல்லாம் ஏய்த்திட அவசரம். குறுக்கு வழியில் குறுக்கு வழியில் சென்று தானே கோட்டை கட்டிட அவசரம். குறுக்கு வழியில் சென்று தானே கோட்டை கட்டிட அவசரம். அவசரம் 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 எல்லாம் இங்கே அவசரம். அவசரம் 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 எல்லாம் இங்கே அவசரம். நாட்டுக்கோழி ரோட்டில் இல்லே நெட்டில் தேடுறோம் அவசரம். நாட்டு மாட்டை தொலைத்து விட்டோம் இதற்கு காரணம் அவசரம். நாட்டுக்கோழி ரோட்டில் இல்லே நெட்டில் தேடுறோம் அவசரம். நாட்டு மாட்டை தொலைத்து விட்டோம் இதற்கு காரணம் அவசரம். நாலு லிட்டரை நாலு லிட்டரை நாற்பதாக்கும் ஆசையில் வந்த அவசரம். நாலு லிட்டரை நாற்பதாக்கும் ஆசையில் வந்த அவசரம். அவசரம் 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 எல்லாம் இங்கே அவசரம். அவசரம் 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 எல்லாம் இங்கே அவசரம். அன்றைய மாட்டுச் சாணம் மணமாக இன்றும் பேசுது. இன்றைய மாட்டுச் சாணம் துர்நாற்றமாக வீசுது. அன்றைய மாட்டுச் சாணம் மணமாக இன்றும் பேசுது. இன்றைய மாட்டுச் சாணம் துர்நாற்றமாக வீசுது. ஆசை பெற்ற ஆசை பெற்ற பிள்ளை தானட அவசரங்கள். ஆசை பெற்ற பிள்ளை தானட அவசரங்கள். அதற்கு பெயர் தானடா அதிசயங்கள். அதற்கு பெயர் தானடா அதிசயங்கள். அவசரம் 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 எல்லாம் இங்கே அவசரம். அவசரம் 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 எல்லாம் இங்கே அவசரம். இந்த அவசரங்களை விட்டுடுங்க, ஆலோசித்து செயல்படுங்க. இரக்கம், அன்பு, நேர்மையில் என்றும் காட்டுங்கள் அவசரம். நன்றி, வணக்கம்.